தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய அளவில் வளர்ந்த சீமான் தேசிய கட்சிகளின் முக்கிய நபர் என்று நாம் தமிழரில் இணைகிறார் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நாம் காண இருக்கோம். பாஜக மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளில் தேசிய அளவில் பயணித்த முன்னாள் மாநிலங்கள் அவை உறுப்பினராக இருந்த நபர் அம்பேத் ராஜன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களை நேரடியாக சந்தித்து நாம் தமிழர் கட்சிக்குள் அவரை இணைத்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வு தான் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த செய்தியை நிச்சயமாக அனைத்து பெரிய ஊடகங்கள், அதாவது சேட்டலைட் ஊடகங்கள் கவனித்து இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் யாருமே அதை செய்ய மாட்டாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் நம்மால் முடிந்தவரை இந்த செய்தியை மக்களிடம் கொண்டு போவோம் அப்படிங்கிறது தான் வலையொலியிலாவது பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருந்த மாயாவதி அவர்கள் பிஜேபி பக்கமே சாய்ந்துகிட்டு இருக்காங்க. சீமான் அவர்களுடைய கொள்கை ரீதியான நிலைப்பாடு, ஊழலை எதிர்க்கும், ஊழல் கட்சிகளோடு சேராமல் இருப்பது அப்படிங்கிற அந்த உறுதித்தன்மை தான் என்னை அவரோடு இணைக்க வைத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருந்து வந்தவர். பகுஜன் சமாஜ் கட்சியில் மட்டுமே அத்தனை வருஷம் இருந்திருக்காரு. ஆனால் அதன் பிறகு மாயாவதி அவர்களுடைய அரசியல் நடவடிக்கையில் அவங்களுக்கு அவ்வளவா ஈர்ப்பு இல்லாமல் போக அங்கேருந்து விலகி இருக்கார். நேரடியாக பாஜகவுக்கு அவங்க ஆதரவாக இருக்கிறதுக்கு நம்ம அங்கேயே போயிட்டு செயலாற்றுவோம் அப்படிங்கிறத அவர் செய்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் தொடர்ச்சியாக சீமானது அரசியலை கவனிக்கும் போது அவர் மக்களை சிந்திக்க வைக்கிறார், அவர்களை அரசியல் படுத்துகிறார். அப்படி ஒருவருக்கு இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதவியும் வழங்கவில்லை அப்படிங்கிறது வருந்தத்தக்க நிகழ்வு. அவரோட நான் போயிட்டு நிச்சயம் பயணிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இன்னும் குறிப்பாக வேங்கை வயல் பற்றி அவர் பேசிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நான் இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களிடம் கொண்டு போய் நான் சேர்க்கணும், அந்த மேல்நிலை குடிநீர் தொட்டியில் போயிட்டு மலத்தை கழிந்திருக்கு அந்த விஷயத்தை நம்ம பதிவு செய்யணுங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. திரு ராஜன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் ராஜ்யசபாவுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மனித மேம்பாட்டு அமைச்சராக இருந்திருக்காரு, ஆலோசனை குழுவில் ஒருத்தவர், ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தில் இருந்திருக்காரு, எஸ்சி எஸ்டி அந்த நலன் அப்படிங்கிற அந்த குழுவிலையும் இவர் உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல நிகழ்வுகளை முன்னகர்த்தி நின்றுட்டு இருந்த தேசிய அளவில் பார்க்கப்பட்ட ஒரு தலைவர் முதல் முறையாக மாநில அளவில் இருக்கக்கூடிய கட்சியின் அந்த கொள்கை சித்தாந்தம் பிடித்து அங்கேருந்து வந்து இங்கே ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காருன்னா இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்திய மக்களை பிரிக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த கொள்கைங்கிறது தவறானதுன்னு சொல்லிட்டு இங்கேருந்தே கத்திட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த செய்தியை பார்க்கும்போது இன்னும் எரியும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி எப்படி தொடங்கியதோ அதை விட நூறு மடங்கு வேகமாக அதனுடைய அரசியலை கொண்டு சேர்க்கிறது அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு உதாரணம் தான் இது.